இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. வீட்டில் இருக்கிற ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றுங்க. ரெகுலராக நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் அதே எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த சிக்கன் இருக்குல்ல, இதை வந்து எலுமிச்சை பழம் போட்டு நல்லா பிழிஞ்சு விட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும் கொஞ்ச நேரம். அது நல்லா கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ண மூடி வைக்கணும் ஒரு 5 நிமிஷம் வச்சு. இது தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே இந்த எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். மூடி வச்சிடணும் இதை. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஸ்லோ பண்ணிவிட்டு திறந்து பாருங்க, அழகாக வந்துட்டுருக்கோம். நல்லா வந்துடுச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயம் ஒரு கப் அளவு, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போடுங்க. அப்படி சின்ன வெங்காயம் வந்து 2 போடுங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு 1 ஸ்பூனு போடுறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து குடமிளகாய் வந்து ஒரு கப் அளவு போடுங்க. அடுத்து கேரட் வந்து ஒரு அரை கப் போடுங்க. புதினா கொஞ்சம், இந்த புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன், புதினா கொஞ்சம் போடுங்க. அடுத்து கொத்தமல்லி கொஞ்சம் போடுங்க. இப்போ வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அதனால் கறி மசாலா வந்து 1 ஸ்பூன் அளவு போடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 நிமிஷம்.
இப்போது நம்ம இந்த சிக்கனை நல்லா எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கலாம், அதை இதில் போட்டுடணும். அப்புறம் அரை எலுமிச்சை பழம் அளவு வந்து அரை எலுமிச்சை பழம் எடுத்துங்க. அதை எடுத்து நல்லா பிழிஞ்சு விடுங்க. உப்பு அளவாக போட்டுங்க. அளவாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போடுங்க. நல்லா மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழிச்சு மிளகுத்தூள் போட்டு இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டுருப்பாங்க. இந்த கடைசியாக இப்போ நம்ம இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போடுங்க. இந்த வெண்ணெய் இருக்குது, வெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு சாதம் போட்டு நம்ம கிண்டணும். இதுதான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இதில் நம்ம சாதத்தை இப்போ எல்லாம் கொட்டி கலர போகிறோம். சாதம் கொஞ்சம் சூடாக அதெல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம இறக்கிட போகிறோம். இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா சிக்கனை நல்லா மிளகுத்தூளும் ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் பொரித்து எடுத்துகிட்டு மூடி வச்சிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா பொரிஞ்சிடும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் கேரட்டு, குடமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு இந்த சிக்கன் நம்ம வறுத்து தனியாக வச்சுருப்போம்ல அதையும் எடுத்து போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி காமிச்சிட்டு அதுக்கு பிறகு லாஸ்ட்டில் இறக்கும்போது மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அப்புறம் வெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், அது முடிஞ்சிடுச்சு. இதான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு முட்டை வந்து வேக வச்ச முட்டை. இது வந்து சிக்கன் குழம்பு இது தொட்டுக்கிறதுக்கு. இது மாதிரி தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியான ரெசிபி இது. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம்.